துபாயிலிருந்து சோமாலியா சென்ற இந்திய சரக்கு கப்பல் திடீரென கடலில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. துபாயிலிருந்து மாலுமி கேதார் சிங் உட்பட 11 பேருடன் சோமாலியா நோக்கி சென்று கொண்டிருந்த இந்திய சரக்கு கப்பலான விராட் 3120 என்ற சரக்கு கப்பல் ஓமானின் சலலா அருகே உட்கடலில் வைத்து நேற்று பயங்கரமாக தீப்பிடித்து எரிந்ததாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. தகவல் அறிந்த ஓமன் கடலோர காவல்படையானது 11 இந்தியர்களை பத்திரமாக மீட்டுள்ளார்கள். இந்த தீ விபத்தில் கப்பல் முற்றிலுமாக எரிந்து சாம்பலானதாக கூறப்படுகிறது. கப்பலில் இருந்து 80 வாகனங்கள் மற்றும் கட்டுமான பொருட்கள் அனைத்தும் தீக்கு இரையாகியுள்ளது. மேலும் 11 நபர்களில் 10 பேர் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என்றும் ஒருவர் மட்டும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் ஆவார்கள் என கூறப்பட்டுள்ளது. கப்பல் உரிமையாளருடன் பேசி இவர்களை தாயகம் அனுப்ப தேவையான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக இந்திய தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.